அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து நாம் விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பெருமானாரின் எண்ணற்ற உபதேசங்களை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வரக்கூடிய நாம் இன்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை நோக்கி நடைபெறுகிறோம். நாம் எல்லாருக்கும் பொதுவா ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா இந்த ஆசை நமக்கான மோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும், மோகம் நம்மளை கீழே தள்ளிடும். இப்படிதான் நமக்கு எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஐயாவும் அப்படிதான் சொல்றாங்க, ஆசைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி சொன்ன வள்ளல் பெருமானார் ஒரு இடத்துல பேராசைப்படணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனா பொதுவா மனிதர்களாக பிறந்த நாம் எல்லோருமே நம்முடைய வாழ்வியலில் மகிழ்ச்சியாக இருக்க ஆசைப்படுகிறோம் இல்லையா? யாராவது துக்கமா இருக்கிறதுக்கு, சோகமா இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்களா? யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா அப்படி ஆசைப்படக்கூடிய நாம் எதன் மீதான ஆசையை கொண்டு அந்த மகிழ்ச்சியை, இன்பத்தை அடைகிறோம் அப்படிங்கிறதா பொறுத்து இருக்கு. ஆசை இரண்டு வகைப்படும். ஒன்று, உலகியல் சார்ந்த பொருள்களின் மீது அல்லது மனிதர்களின் மீது அல்லது அங்கு நடக்கும் நிகழ்வுகள் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஆசை, சரிங்களா? இந்த ஆசை நமக்கு இன்பத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனா இந்த மகிழ்ச்சியும் இன்பமும் நீண்ட நேரம் நீடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. சில நேரங்களில் சில நேரங்களில் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு, அவ்வளவுதான். அந்த காலம் கடந்த பிறகு அந்த மகிழ்ச்சிங்கிறது நம்மளை விட்டு போயிடுது. ஏன்னா அந்த ஆசை சின்ன ஆசையா இருக்கு. அப்ப உலகியல்ல நம்ம வச்சிருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், நல்ல அழகான வீடு கட்டணும், இது சார்ந்த எல்லா ஆசைகளுமே உண்மையிலேயே சின்ன ஆசை தான். நம்ம அதையெல்லாம் பெரிய ஆசைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே அதெல்லாம் சின்ன ஆசை தான். அந்த ஆசையை வைத்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம், மகிழ்ச்சி ஒரு சின்ன லெவல்ல தான் இருக்கு. அப்போ பெருமான் சொல்றார், நீ ஆசைப்படு அப்படிங்கிறார். ஆசை சாதாரணமா படாத, பேராசைப்படு அப்படின்னு சொல்றார். சரி, ஏன் வள்ளல் பெருமானா நம்ம பேராசைப்பட சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய இன்பம் என்பது குறுகிய காலம் சம்பந்தப்பட்டதா இருக்கக்கூடாது. அது பெரிய சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பவுமே நீங்காத சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அப்ப இந்த ஆசை, பேராசை, இந்த இரண்டுக்குமான வித்தியாசம். ஆசை என்பது உலகியலில் நாம் மற்ற பொருள்களின் மீது, மனிதர்களின் மீது வைக்கக்கூடியதெல்லாம் ஆசை. இறைவனின் மீது நாம் வைக்கக்கூடியது எப்படி இருக்கணும்னா பேராசையா இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், என்ன நினைக்கிறோம், நாம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நாம எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும். எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னா ஆசை பெரிய ஆசையா இருக்க வேணாமா? அப்போ அது பேராசையா தானே இருக்கணும். சரி, இந்த பேராசைப்படுவதற்கு எதுங்க தடையா இருக்கு அப்படின்னு பார்த்தா எதுவும் தடையா இல்லை. ஒரு பாவி தடையா இருக்கிறான். அந்த பாவி தான் நம்மளை பேராசை விடா பட விடாம தடுத்துக்கிட்டு இருக்கிறான். யாருங்க அந்த பாவி அப்படின்னா சாதாரண பாவி இல்லைங்க, அவன் பெரிய பாவி, கொடும்பாவி. அப்பாவியா இருக்கிற நம்மளையெல்லாம் அந்த பாவி தான் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த பாவி யாருன்னா பெருமான் அருட்பால கொடுக்கிறார், அற்புதமா கொடுக்கிறார். பாவி மன குரங்காட்டம் பார்க்க முடியாதே. யார சொல்றாரு பாவின்னு? மனச சொல்றாருங்க. பாவி மன குரங்காட்டம் பார்க்க முடியாதே. நிறைய அன்பர்கள் என்னை கேள்வி கூட கேட்கிறாங்க, ஐயா என்னங்க ஐயா நீங்க தொடர்ந்து மனசை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க, குணங்களை பத்தியே நிறைய பேசுறீங்க, மற்ற விஷயங்களை விட இது அதிகமா பேசுறீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அடிப்படை இதாங்க, நம்முடைய மனசை சரி பண்ணாம நம்ம குணங்களை மாத்தாம சன்மார்க்கத்துல நம்மளால பெருசா எதையும் செஞ்சிட முடியாது. அப்போ இந்த மனசு எப்படி இருக்கு? ஐயா சொல்றார், நான் சொல்லல, ஐயா சொல்றார், பாவி மனம். இந்த மனசு பாவங்கள் நிறைந்த மனமா இருக்கு. பாவி மனம், அந்த மனம் என்ன ஆட்டம் போடுதுங்க? குரங்காட்டம் போடுது. இப்போ நம்மளெல்லாம் ஆட சொன்னோம்னா சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆடிட்டு உட்காந்துருவோம் இல்லையா? குரங்க பாருங்க, சாப்பிடுற நேரத்தை தவிர சில நேரத்தை சாப்பிடும்போது கூட தாவிக்கிட்டே ஆடிக்கிட்டே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி இந்த குரங்கு ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும். அது போல இந்த மனசு, பாவி மனசு, குரங்கு எனும் பாவி மனசு போடுற ஆட்டத்தை உண்மையிலே சத்தியமா பாருங்க, நம்மளாலே அதெல்லாம் கண் கொண்டு பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு கேவலமான விஷயங்களை எல்லாம் நம்ம மனசு செய்யும். செய்யுதா? செய்யுதே. அதையெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சா இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளை யோசிச்சு பார்த்தா நமக்கே கேவலமா இருக்கும். ச்சே, இப்படி எல்லாவா நம்ம நினைச்சோம், இப்படி எல்லாவா நம்ம புத்தி போச்சு. நாம நினைக்கலங்க, நம்ம புத்தி நினைக்கல, நம்ம மனசு நினைக்குது. அது போடுற ஆட்டம் இருக்கே, அந்த ஆட்டம் எல்லாம் இந்த உலகியல் சார்ந்த பொருள்கள் மீதெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கும். சரி, ஒருவேளை இந்த உலகியல் சார்ந்த பொருள்கள் சுகங்கள் எல்லாம் கிடைச்சிட்டா கூட இந்த மனசு சும்மா இருக்குமானா சும்மா இருக்காது. நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கூட பேசும். எங்கேயோ நடக்கிற ஒரு யுத்தத்தை பத்தி பேசும், எங்கேயோ நடக்கிற ஒரு அழகி போட்டியை பத்தி பேசும், எங்கேயோ நடக்கிற ஒரு விளையாட்டு போட்டியை பத்தி பேசும். அந்த விளையாட்டு போட்டிக்குமோ இல்லை ஒரு அழகி போட்டிக்குமோ இல்லை ஒரு யுத்தத்துக்குமோ நமக்கும் வாழ்க்கையில எந்த சம்பந்தமும் இருக்காது.
நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனா இந்த மனசு இதை எல்லாத்தையும் பேசும். ஒரு சினிமா நடிகரை பத்தி பேசும், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை நமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஆனா இந்த மனசு எல்லாவற்றையும் பேசும். அதான் ஐயா சொல்றார், பாவிமன குரங்காட்டம் பார்க்க முடியாது, அதை பார்க்கவே முடியலப்பா. இது ஒரு பகுதிங்க. இதை அப்படியே வச்சுட்டு பெருமான் இன்னொரு பக்கம் அப்படியே மாறுறார். பெருமான் எப்படி இருந்தார், வள்ளல் பெருமானார் எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்றார். இந்த குரங்காட்டம் அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். பதிவெறுத்தேன், நிதி வெறுத்தேன், பற்றனைத்தும் தவிர்த்தேன், ஆவி உடல் பொருளை உன்பால் கொடுத்தேன், உன் அருள் பேராசை மயமாகி உன்னை அடுத்து முயல்கின்றேன், கூவியனை ஆட்கொள்ள நினையாயோ நினது குறிப்பறியேன், பற்பல கால் கூவி இழைக்கின்றேன், தேவி சிவகாம வல்லி மகிழு மணவாளா, தெருள் நிறை வான் அமுதளிக்கும் தருணம் இதுதானே அப்படின்னு ஐயா சொல்றார். அதாவது பெருமான் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத சொல்றார், நமக்கான புத்திமதியையும் சொல்றார், நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பெருமான் சொல்றார். பதிவெறுத்தே, பதி அப்படின்னா இந்த இடத்துல மண், மண்ணாசையை பெருமான் சொல்றார். பதி வெறுத்தேன், மண் மீதான ஆசையை நான் வெறுத்தேன். நிதி வெறுத்தேன், இந்த உலகியல் பொருள் சார்ந்த காசு சார்ந்த விஷயங்களை மண்ணாசை இல்லை, பொன்னாசையும் இல்லை. பதி வெறுத்தேன், நிதி வெறுத்தேன், பற்று அனைத்தும் தவிர்த்தேன், எல்லா விதமான பற்றுக்களையும் நான் தவிர்த்து விட்டேன். பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, எல்லா விதமான ஆசைகளையும் நான் தவிர்த்தேன். பதிவெறுத்தேன், நிதி வெறுத்தேன், பற்றனைத்தும் தவிர்த்தேன். அதுக்கப்புறம் பெருமான் சொல்கிறார், ஆவி உடல் பொருளை உன்பால் கொடுத்தேன். என்னுடைய ஆவி, என்னுடைய உடல், என்னுடைய பொருள், என் சுகம் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்ப்பா. உன்பால் கொடுத்தேன். ஆவி உடல் பொருளை உன்பால் கொடுத்தேன். உன் அருள் பேராசை மயமாகி உன்னை அடுத்து முயல்கின்றேன். உன் அருளை பெறணும்னு எனக்கு என்னவா இருக்கு? பேராசை மயமாகி உன்னை அடுத்து முயல்கின்றேன். இதுதாங்க வித்தியாசம், இதுதான் வித்தியாசம். இந்த மனசு ஆட்டம் போடுற வரைக்கும் நமக்கு ஆசை வரும். எது மேல? உலகியல் மேல ஆசை வரும். ஆனா பெருமான் சொல்கிறார், உன் அருளை அடைவதற்காக உன் அருள் பேராசை மயமாகி, சாதாரண ஆசை இல்லைங்க, சாதாரண ஆசை இல்லை. பெருமான் சொல்லுவார், இன்னொரு இடத்துல சொல்லுவார், உன் மேல இறைவன் மீது ஆசை வந்தால் அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா அப்படின்னு பெருமான் சொல்லுவார். அப்போ உன் அருளை அடைய வேண்டும் என்று பேராசை மயமாகி உன்னை அடுத்து முயல்கின்றேன், உன் கூடவே இருக்க முயல்கின்றேன், உன்னை அடுத்து முயல்கின்றேன். கூவி என்னை ஆட்கொள்ள நினையாயோ. நீ எப்படி என்னைய கூப்பிடணும்? கூவி அப்படின்னா நாத அனுபவம். நாம தவம் செய்ய இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். உன்னை அடுத்து முயல்கின்றேன் அப்படின்னா உன்னைய நான் பெறணும், உன்னுடைய அருளை பெறணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? தவம் பண்ணணும். அப்படி தவம் பண்ணும்போது கூவி என்னை ஆட்கொள்ள நினையாயோ. கூவினா கூப்பிடுறது இல்லைங்க, கூவினா நாத அனுபவம் என்று பொருள். இறைவன் வரப்போறான் அப்படின்னா முதல்ல நமக்கு என்ன கேட்கும்? நாதம் கேட்கும். முதல்ல நமக்கு என்ன கேட்கும்? நாதம் கேட்கும். இந்த நாதம் கேட்டு நாத அனுபவத்தை எனக்கு கொடுத்து ஆட்கொள்ள நினையாயோ, என்னை ஆட்கொள்ள மாட்டியா? ஆட்கொள்ள நினையாயோ நினது குறிப்பறியேன். ஆனா உன்னுடைய குறிப்பு என்னன்னு எனக்கு தெரியலையப்பா, நீ என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியலையே. இப்படி பற்பலகால் கூவி இழைக்கின்றேன். உங்ககிட்ட நான் பல முறை சொல்றேன்ப்பா, உங்ககிட்ட பல முறை சொல்லி சொல்லி நான் இழைச்சு போயிட்டேன். நான் என்ன பண்றேன்? இழைச்சு போயிட்டேன். நான் தவம் பண்ணி உன் நாத அனுபவத்தை கேட்டு நீ என்னை ஆட்கொள்ளணும்னு உங்ககிட்ட பல முறை நான் சொல்றேன். ஆனா நீ உன் குறிப்பு என்னன்னு தெரிய மாட்டேங்குதப்பா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியலையே. அதனால நான் என்ன பண்றேன்? இழைச்சு போயிட்டேன், கூவி இழைக்கின்றேன். தேவி சிவகாம வள்ளி மகிழு மணவாளா, சிவகாம வள்ளியை மகிழக்கூடிய மணவாளா, தெருள் நிறை வான் அமுதளிக்கும் தருணம் இதுதானே. அந்த சிவகாம வள்ளியை மணந்த மணவாளன், அந்த அருள் சிவம், அந்த நடராஜன், அந்த உள்ளொளி எங்க இருக்கிறான்னு தெரியுமா? எங்க இருக்கான்? தெருள் நிறைந்த உண்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய வான் அமுதளிக்கும். வான் என்று சொன்னால், வானம் என்று சொன்னால் புருவமத்தி, சிற்சபை, அங்கதானே அமுதம் வருது. தவம் பண்றோம், தவம் பண்ணதுக்கு அப்புறம் நாத அனுபவம் வரும், அதுக்கப்புறம் பரவிந்த அனுபவம் வரும், அதுக்கப்புறம் பரநாத அனுபவம் வரும். பரநாத அனுபவத்துல பத்து தசநாதங்கள் கேட்கும். இப்படியெல்லாம் பெருமான் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி வான் அமுதளிக்கும், இந்த வானில் தவம் பண்ணினால் அமுதளிக்கும், எப்பொழுதுமே இறக்காமல் இருக்கக்கூடிய அமுதத்தை அளிக்கக்கூடிய தருணம் இதுதான்ப்பா.
இதுதான் தருணம். அப்போ நமக்கு ஆசை இருக்கணும். எதன் மீது ஆசை இருக்கணும்? இறைவனுடைய அருளை அடைய வேண்டும் என்று பேராசை மயமாக இருந்தால், எப்படிங்க? எப்பவும் பேராசை மயமாக இருந்தால் இந்த பாவி மன குரங்கு இருக்கு இல்லையா, அது ஆட்டம் போடாதுங்க. இந்த பாவி மன குரங்கு ஆட்டம் போடாது. இப்ப நான் என்னை பாத்தீங்கன்னா, நான் சத்விசார வகுப்புல இருப்போம் எங்க குருநாதரோட. காலையில ஒரு மதியம் ஒரு மணி நேரம், இரவு ஒரு மணி நேரம் சத்விசார வகுப்புல இருந்தோம்னா அந்த ஒரு மணி நேரம் மனசு எந்த ஆட்டமும் போடாது. ஏன்னா ஐயாவுடைய அருட்பாவை பத்தி சத்விசாரம் பண்றோம். அதுல ஐயா என்ன சொல்லியிருக்காரு, நாம கடை தேறுவதற்காக என்ன சொல்லியிருக்காரு, ஐயா அதுல இருந்து என்ன அடைஞ்சாரு, ஐயாவுடைய அனுபவம் என்ன, நம்முடைய நிலை என்ன, தெய்வத்தினுடைய உண்மை என்ன, நம்ம குற்றங்களை எல்லாம் எப்படி நீக்கிறது, நம்ம மனசு எப்படிப்பட்டது, இதை பத்தி தான் சத்விசாரம் பண்ணுவோம். அப்ப இந்த சத்விசாரம் பண்ணும் பொழுது இந்த மனசு பாவிமான குரங்கு இருக்கு இல்லையா, அது ஆட்டம் போடாது, கம்முன்னு இருக்கும். வாயை மூடிக்கிட்டே கம்முன்னு இருக்கும். ஏன்னா அதுக்கு நம்ம வேலை கொடுக்கல. இன்னும் எங்க குருநாதர் சொல்லுவாங்க, அழகா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, சன்மார்க்கத்தை பத்தி பேசுனா பிரச்சனை இல்லை, சன்மார்க்கத்தை பத்தி பேசுனா பிரச்சனை இல்லை, சன்மார்க்கத்தை தாண்டி உலகியல் சார்ந்து பேசுனா பிரச்சனை. சன்மார்க்கத்தை தாண்டி உலகியல் சார்ந்து பேசுனா பிரச்சனை. ஏன்னா உலகியல் சார்ந்து பேசும்போது எது வேலை செஞ்சிடும்? நம்ம மனசு வேலை செஞ்சிடும். வேலையால் செய்யுமா? சும்மா வேலை செய்யுமா? ஆட்டம் போடும். பாவி மன குரங்காட்டம் பார்க்க முடியாது அப்படிங்கிறார். அப்போ இறைவனுடைய அருளை அடைய வேண்டும் என்று பேராசை யாருக்கு இருக்கோ அவங்க பதிவெறுத்தேன், மண் மீது ஆசை வைக்கக்கூடாது, நிதி வெறுத்தேன், பொன் மீது ஆசை இருக்கக்கூடாது, இன்னும் என்னெல்லாம் உலகியல் சார்ந்த பற்றுகள் இருக்கிறதோ அந்த பற்று அனைத்தையும் தவிர்த்திடணும், விட்டுடணும். விட்டுட்டு ஆவி உடல் உடல் பொருளை உன்பால் கொடுக்கிறேன், முழு சுதந்திரத்தையும் நமக்கென்று இறைவன் கொடுத்த உயிர், நமக்கென்று இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான உடல், நமக்கென்று அனுபவிப்பதற்காக இறைவன் கொடுத்த பொருள், இந்த மூன்றும் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய தற் சுதந்திரம், இந்த தற்சுதந்திரத்தை இறைவனிடம் சரணாகதி செய்து கொடுத்து கொடுத்தால் என்ன தோணும்? உன்னுடைய அருள் எனக்கு கிடைக்கும். அப்போ பேராசை மயமா இருக்கும். என்ன பேராசை மயம்? உன் அருளை அடைய வேண்டும் என்கின்ற பேராசை மயம். இந்த பேராசையை நாம் பட்டால் நம்முடைய மகிழ்ச்சி குறையாது, நமக்கு துன்பம் வராது, நாம் எதிரற்ற இன்பத்துல இருப்போம். அப்ப தேர்ந்தெடுக்க வேண்டியது யாருங்க? தேர்ந்தெடுக்க யார் தேர்ந்தெடுக்கணும்? நம்ம தாங்க தேர்ந்தெடுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்னை எடுத்துக்கங்களேன். எனக்கு இப்ப நாற்பத்தி ஏழு வயது. நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன்?
இப்ப இனிமே நான் என்ன பண்ண போறேன், இதை பத்தின விசாரம் நமக்கு வேணும். இந்த மனசு எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டது, இது எங்கெங்கெல்லாம் இருந்தது, எந்தெந்த ஊர்லலாம் இருந்தது, எந்தெந்த ஊர்ல இருக்கும்போது எந்தெந்த மனிதர்களோடு இருந்தது, மனிதர்களோடு இருக்கும்போது பணம் சார்ந்த மனிதர்களோடு எப்படி இருந்தது, பணம் இல்லாத மனிதர்களோடு எப்படி இருந்தது, பொருள் நிறைந்த மனிதர்களோடு எப்படி இருந்தது, பொருள் இல்லாத மனிதர்களோடு இருக்கும்போது எப்படி இருந்தது, இறைவனின் அருளியலை பற்றி விசாரம் செய்கின்ற பொழுது எப்படி இருக்கு, அறிவியல் சார்ந்த விசாரத்தை விட்டு உலகியல் சார்ந்த விசாரத்துக்குள்ள இது போகும்போது உலகியல் சார்ந்தது விசாரமே இல்லை, அது ஐயா சொல்றாங்க இல்லையா, உலகியல் விசாரம் விசாரமே இல்லைங்கிறார். அப்ப உலகியல் சார்ந்த விஷயத்துக்குள்ள நம்ம மனசு போகும்போது எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும்ல. இதெல்லாம் பார்த்தா இது மேலாம் ஆசை தோணுமா? எதுவும் நிரந்தரமா இல்லையே. இந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் நிரந்தரம் என்று உலகியல் சார்ந்து நான் நினைத்த உறவுகள் நிரந்தரமாக இல்லை, பொருள் நிரந்தரமாக இல்லை. அப்ப அதை மேலாம் விட்டுடணுமா அப்படின்னா அதன் மீது பற்ற வைக்காதேங்கிறார் ஐயா. ஐயா என்ன சொல்றாங்க? பற்று வைக்காத, உலகில் நீ நம்ம இருக்கலாம், பற்று வைக்காத. பற்று வச்சா பாசம் வந்து சேர்ந்துரும். பாசம் என்ன பண்ணும்? நம்மளை வழுக்கி விட்டுடும். குளத்துக்குள்ள போகும்போது, ஊருணியில குளிக்க போகும்போது படிக்கட்டுல படித்துறையில தண்ணி தேங்கி இருந்தா பாசம் பிடிச்சிருக்கும். அந்த பாசத்துல கால் வச்சா என்ன ஆகும்? வழுக்கிட்டு உள்ள போய் விட்டுடும். அந்த பாசத்தை விடணும். ஏன்னா இறைவனை அடைவது, மகிழ்ச்சியாக இருப்பது, எதிரற்ற இன்பத்தில் இருப்பது, இப்படி வேணும்னா இப்படியெல்லாம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பாவிமான குரங்கு ஆட்டம் போடத்தான் செய்யும். அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவது, ஐயா தெளிவாக சொல்கிறார், வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம் என்பது போக மாந்தர்களுக்கு உரைத்தது இல்லை, இது யோக மாந்தர்களுக்கு உரைக்கப்பட்டது. உலகியல் போகங்களை அனுபவித்து வாழ்ந்து நான் இறந்து போக தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு அருட்பா இல்லை, அருட்பா இல்லை. இறைவன் யார், இறைவனுடைய அருளை எப்படி பெறுவது, பெற்று நான் எப்படி கடை தேர்வது என்பவர்களுக்குத்தான் இந்த அருட்பா கொடுக்கப்பட்டது. அப்ப நம்ம பேராசையா இருக்கணும். எதன் மேல பேராசையா இருக்கணும்னா இறைவனுடைய அருளை அடைய வேண்டும் என்பது மீது மட்டுமே பேராசை மயமாக இருந்தால் மனசு அமைதியா இருக்கும், நம்ம குணங்கள் மாறும், சாந்தமா இருப்போம், இறைவனுடைய அருள் கிடைக்கும், உண்மை தெரியும், நாம யாருங்கிறது தெரியும், இறைவன் யாருங்கிறது தெரியும். தெரியாத இடங்களிலெல்லாம் பெருமானாரின் பேரருள் வந்து நமக்கு தெரியப்படுத்தும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.